அதிமுக எம்எல்ஏக்கள் கூவத்தூரில் நடிகைகளுடன் உல்லாசமாக இருந்ததாக அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஏ வி ராஜு தெரிவித்திருக்கிறார். சேலம் மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளராக இருந்தவர் ஏ வி ராஜு. இவர் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் கூவத்தூரில் அதிமுக எம்எல்ஏக்கள் தங்க வைக்கப்பட்ட போது நடந்த கூத்துக்களை பேட்டியின் போது தெரிவித்திருக்கிறார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இறந்ததை தொடர்ந்து சசிகலா ஆதரவு எம்எல்ஏக்களே அப்போதைய முதல்வரும் தற்போதைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் கூவத்தூர் ரெசார்ட்டில் தங்க வைத்திருந்தனர். அப்போது எம்எல்ஏக்கள் தமிழ் சினிமாவின் பிரபல நடிகைகளுடன் உல்லாசமாக இருந்ததாக பேட்டியளித்து அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் ஏ வி ராஜு. இது தொடர்பாக பேசிய அவர், அதிமுகவை சேர்ந்த வெங்கடாச்சலம் தனக்கு பிரபல தமிழ் நடிகை தான் வேண்டும் என்று அடம் பிடித்ததாக தனது பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். மேலும் எந்தெந்த எம்எல்ஏக்களுக்கு எந்தெந்த நடிகை வேண்டும் என லிஸ்ட் எடுத்து அந்த நடிகைகளை கருணாஸ் ஏற்பாடு செய்து கொடுத்ததாகவும் பரபரப்பான குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிறார். நடிகைகளுக்காக இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தனை பணத்தையும் எடப்பாடி பழனிசாமி தான் செலவழித்தார் எனவும் தெரிவித்திருக்கிறார். இவர் கூறிய இந்த குற்றச்சாட்டுகளால் தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. இன்னும் பல உண்மைகள் வெளியாகும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.